அதாவது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணவுமா சினிமா செய்திகளில் மாற்றம் நடந்து கொண்டு தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு இயக்குனரும் ஹீரோவும் சேரலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருப்பாங்க. அதை நம்ம செய்தியாக சொல்லுவோம். ஆனால் அடுத்த 2 ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து கை மாறி இருக்கும். இயக்குனர் மாறி இருப்பார் அல்லது ஹீரோ மாற்றப்பட்டிருப்பார். இதெல்லாம் சாதாரணம். அது மாதிரி தான் அவங்களோட சப்ஜெக்டும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து, இயக்குனரும் ஹீரோவும் சேர்ந்து ஒரு விதமான ஜானரில் படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையின் போது திடீர்னு அந்த ஜானரை விட்டுட்டு வேற ஒரு கதைக்களத்தில் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ணி அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு உதாரணமாக 100 படங்களுக்கு மேலே சொல்லலாம். தமிழ் சினிமா ஆரம்ப காலத்துல வந்து அப்போ நிறையா மாறி இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போது லோகேஷ் கனகராஜ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கூலி படத்தில் தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அடுத்ததாக கைதி இரண்டாம் பாகத்துக்கு தயாராக இருக்காரு அப்படின்னு. அதே சமயத்தில் சமீபத்தில் சூர்யாவும் லோகேஷ் கனகராஜும் நேர்லேயே சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசுனது என்ன வந்த தகவல் அப்படின்னா, ரோலக்ஸை வந்து எடுக்கலாம், கைதி இரண்டாம் பாகத்துக்கு அப்புறம் வந்து ரோலக்ஸை வந்து நம்ம ஸ்டாண்ட் அலோன் படமாக பண்ணலாம். ரோலக்ஸுங்கிற ஒரு கேங்ஸ்டர், ஒரு ஸ்மக்லர், அவன் எப்படி ஸ்கிராட்சிலேருந்து படிப்படியாக பல டான்களை வீழ்த்திட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆனா அப்படிங்கிறதான் அந்த கதை. ஒரு KGF 2ன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரியான ஒரு கதை. ஸோ அப்படிப்பட்ட கதையை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சூர்யாவும் லோகேஷ் கனகராஜும் ஒரு மனதாக முடிவு பண்ணாங்க. அதைத்தான் நமக்கு வந்த சோர்ஸின் மூலம் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். ஆனால் இப்போ அந்த 2 நாட்களில் ரெண்டு பேருக்குள்ள என்ன மாற்றம் அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரோலக்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா ரோலக்ஸ் அப்படின்னாவே அது LCU, உள்ள கமல் வரணும், விஜய் வரணும், நம்ம கார்த்தி வரணும். கார்த்தி வர்றது கூட பிரச்சனை இல்லை, விஜயும் கமலும் கூட்டம் போதெல்லாம் வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் இருக்குல்ல. அதனால் இப்போதைக்கு ரோலக்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு அதக்கலமான ஆரவாரமான ஒரு போலீஸ் ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருந்தாராம். அதுவும் சூர்யாவுக்குனே பார்த்து பார்த்து அந்த ஸ்கிரிப்டை இப்போ சூர்யா கிட்ட சொல்ல சூர்யாவுக்கு இது ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சாம். நான் காக்க காக்கவும் பண்ணியிருக்கேன், சிங்கமும் பண்ணியிருக்கேன், ஆனால் ரெண்டுமே இல்லாமல் இது ஒரு புதுவிதமான போலீஸ் கேரக்டராக இருக்குது. நிச்சயமாக நான் பண்ணனா காக்க காக்க மாதிரி சிங்கம் மாதிரி இது வேற ஒரு படமாக போலீஸ் ஸ்டோரியில் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சூர்யாவும் லோகேஷை பாராட்டினாராம். ஸோ உடனடியாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அந்த போலீஸ் ஸ்டோரியை வந்து பட்டி டிங்கரிங் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் கிடையாது, கைதி 2க்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜும் சூர்யாவும் இணைய போகிற படம் ஒரு ஸ்டைலிஷான ஒரு போலீஸ் த்ரில்லர் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லிக்கலாம்.